Russia Ukraine யுத்தத்துல ஆரம்ப காலகட்டத்துல ரஷ்யா ஓரளவு தடுமாறின விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. என்ன அப்படின்னா, அவர்களோட ஏர்லைன்ஸ் மேல போடப்பட்ட தடைகள் தான். ஒண்ணு, ரூட்டை ஹெவியா பைபாஸ் பண்ணி போக வேண்டியதா இருந்துச்சு. அடுத்து அந்த ஏர்லைன்ஸ்களோட மெயின்டெனன்ஸு, ஸ்பேர் பார்ட்ஸு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரஷ்யா ஒரு கடுமையான சிரமத்துக்கு ஆளாச்சு. உதாரணத்துக்கு அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்க்காக ரஷ்யா அணுகக்கூடிய நாடு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஆனா பிளேனை எடுத்தாகணும். துருக்கி, இந்தியா, சீனா 3 நாடுகளை தவிர வேற யார்கிட்டையும் கேட்க கூட முடியாது. டேய் ஸ்பேர் பார்ட்ஸை கொடுத்து உதவி பண்ணுங்கடா அப்படின்னு. ரஷ்யாவுக்கு கொடுத்தா நமக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஏகபோக சிக்கல் இருந்த காலகட்டம். அதுக்கடுத்து இந்த ரூட் எடுக்கிறது மூலியமாவே ஒரு பகுதிக்கு சுத்திக்கிட்டு போறது மூலியமாவே ஒட்டு மொத்தமா ஏர்லைன்ஸ் திவாலாயிரும். ரஷ்ய அரசாங்கம் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா திவாலாயிரும். ரஷ்ய அரசாங்கம் சப்போர்ட் பண்ணா ரஷ்ய அரசாங்கமே திவாலாயிரும் அப்படின்னு ரைமிங்கா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படிலாம் ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு ரஷ்யா ஏகபோகமா ஓட்ட ஆரம்பிச்சிருச்சு. டூவல் பர்பஸ் 1000 விஷயங்களை தூக்கி உள்ள போடும்போது ஏர்லைன் சமாச்சாரம்லாம் ஒரு கால் தூசி அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு கடந்து போயிட்டார்கள். ஃபர்ஸ்ட் 3 நாள் ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிற மாதிரி தான். புதுசா ப்ராஜெக்ட்ல உட்காந்துருக்கும் போது ஓ my God அப்படின்னு சொல்ற மாதிரி தான். அதுக்கடுத்து எல்லாம் சரியா போயிருங்கிற மாதிரி சரியா போயிருச்சு. ஆனா அந்த காலகட்டம் அப்படிங்கிறது இது சம்பந்தமாவே உச்சகட்ட ஹீட்டை ஜென்ரேட் பண்ண காலகட்டம். அதை ஏன்டா இப்ப பாக்குறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இப்ப அதைத்தான் பிரேக் பண்றதுக்கு விரட்டி ரஷ்யா அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இந்த விவகாரம் பிரேக் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அடுத்தடுத்த போடப்பட்ட தடைகளும் பிரேக் ஆகும். எப்ப அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்கு முன்னாடியே. இதுதான் இதுல உள்ள சிறப்பு. ஏன் அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நிக்கிறக்கு அக்ரிமெண்ட், அதுக்கடுத்து ரஷ்யாவுக்கு மீது போடப்பட்ட தடைகள்லாம் நீக்கம் அப்படின்னு பேச்சுவார்த்தை இவ்வளவு காலம் போய்கிட்டு இருந்துச்சு. இப்ப அப்படி கிடையாது. கைதிகள் பரிமாற்றம் தாறுமாறா நடந்துகிட்டே இருக்கு. சத்தம் இல்லாம இருக்கு, சத்தம் போட்டும் இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் ரஷ்யா அமெரிக்காவுக்குள்ள கைதிகள் பரிமாற்றமே தாறுமாறா நடக்குது. இம்புட்டு வரையாடா புடிச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு. இதுகளுக்கு கைமாறாவே இப்ப இந்த கைதி பரிமாற்றத்துக்குள்ள கைமாறாவே அடிஷ்னலா சில தடைகளை தூக்கி விடுறதாக பேச்சுவார்த்தை தீவிரமா ஓடுது. ரஷ்யா இதை வெளிப்படையாவே சொல்லிருச்சு. அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையும் சவுதியிலையும் நடந்துருச்சு, ட்ரம்ப் புட்டின் போன் பேச்சுவார்த்தையிலையும் நடந்துருச்சு, இப்ப துருக்கியிலையும் நடந்துருச்சு. எல்லா பக்கமும் இந்த தடைகள் நீக்கிறது, அதாவது யுத்த கால கையெழுத்துக்கு அப்புறம் இல்ல கையெழுத்துக்கு முன்னாடி தடைகள் நீக்கப்படும்ங்கிறதுலாம் வேற விஷயம்.
முதல்ல முக்கியமான தடைகளை இமீடியட்டா உடைச்செறியறது சம்பந்தமா தான் பேசுறோம். உடைச்சி எறியப்படும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா அறிவிச்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த கைதி பரிமாற்றத்துக்குள்ளேயே சீக்கிரட்டான டீல் தான். அந்த டீலை நோக்கி தான் டேட்டை ஃபைனலைஸ் பண்ற வேலையை தான் இப்ப இறங்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட ஒரு சந்திப்பு தான் துருக்கியில நடந்தது அப்படின்னு. ஆனா இதுல ஏகப்பட்ட பிரச்சனைகளும் இருக்காட்டுக்கு. இல்ல ரொம்ப டிஸ்கஸ் பண்ணி பல விஷயங்களை, ஏன்னா இவனுங்க 30,000க்கும் மேற்பட்ட தடைகள், இதுல எதெல்லாம் உடைக்கிறதுன்னு தெரியல. மொத்த பாஸ்கெட்டை தூக்கி வீசிட வேண்டியதுதாங்கிற மாதிரி உடைக்கலாம். ஆனா அதை ஸ்பிளிட் பண்ணி உடைப்பார்களாட்டுக்கு. ஏன் அப்படின்னா இந்த பேச்சுவார்த்தையே ஏறக்குறைய 6 மணி நேர பேச்சுவார்த்தை. ஆனா அப்பெல்லாம் சைலண்டா இருந்துட்டார்கள். துருக்கியில இருந்து பேச்சுவார்த்தை முடிஞ்சப்ப ஏதாச்சும் ஸ்டேட்மெண்ட் வந்துச்சு, ஒன்னும் வரலையே. ஏடா திருப்பி லஞ்சுக்கு போறீங்களா இல்ல பேச்சுவார்த்தை முடிஞ்சா அவன் அவன் ஊருக்கு போறீங்களான்னு கேட்டதுக்கு அதுக்கு கூட பதில் சொல்லல, கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் தான் திரும்பி அந்த பில்டிங்க்கு வரலன்னொடனே, ஓ பயப்பிள்ளைங்க ஊருக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அப்படி இருக்கும்போது இப்ப ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்றார்கள். இது எதற்கு அப்படின்னா, காலம் அமெரிக்கா தாழ்த்துது, ரஷ்யா ப்ரெஷர் போடுதான்னு கேட்டா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அமெரிக்கா செய்ய ஆரம்பிச்சிருச்சு, செய்ய போகுது. ஐரோப்பாவுக்கு ஒரு சிக்னல் தான். சும்மா வம்பிழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. உக்ரைனை கூப்பிட்டு வச்சு அங்கேயும் இங்கேயும் உட்கார்ந்து பேசுறதுல 5 காசு பிரயோஜனம் கிடையாது. வச்சு செய்ய ஆரம்பிச்சோம்னா தப்பிக்க முடியாது. துணைக்கு அமெரிக்கா வராது. என் பக்கத்துல இருக்கிற நாடு நீனு, மொத்த அடி உனக்கு தான் விழுகும். இப்ப வந்து ரொம்ப பக்கத்துல இருக்கேன், ஏன்னா உக்ரைனுக்குள்ள நான் தான் இருக்கேன். உனக்கும் எனக்கும் நடுவுல உக்ரைன் இருக்குன்னு கனவு கண்டுகிட்டு இருந்தா ஜோலி முடிஞ்சிரும் பாத்துக்க அப்படிங்கிற சிக்னலை பாஸ் பண்றதுக்கு தான் ரஷ்ய வெளியுறவுத்துறை இந்த விஷயத்தை போட்டு உடைக்குது அப்படின்னு சொல்லி ரஷ்ய டெலிகிராம் சேனல்கள் எல்லாம் சொல்றார்கள். ஐரோப்பா ஏறக்குறைய பதட்டத்தோட உச்சம்தான். ஏன்னா இது சம்பந்தமா அவர்கள் எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் விடுறதுக்கு விரும்பவே இல்லை. அமெரிக்கா ரஷ்யா சந்திப்பா, என்னைக்குடா நீங்க சந்திக்காம இருக்கீங்க? தினமும் தான் உட்கார்ந்து பேசுறீங்க. பேசிப்புட்டு ஒன்னையுமே சொல்றது இல்லை. திடீர்னு வந்து அன்னைக்கு உட்கார்ந்தோம் தெரியுமா, எப்ப சவுதியெல்லாம் உட்கார்ந்து பல மாசம் ஆயிப்போச்சு, அதை இப்ப சொல்றீங்க அங்கேயே நாங்க பேசிட்டோம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒவ்வொரு குண்டா தூக்கி போடுறீங்க. ரஷ்யா உக்ரைனுக்குள்ள குண்டு போடுது, அமெரிக்கா ரஷ்யா சேர்ந்து ஐரோப்பாவுக்குள்ள குண்டு போடுதுங்கிற மாதிரி தாண்டா அவங்க செயல் பூரா இருக்குன்னு பதட்டத்தோட உச்சத்துல இருக்கார்கள். இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா சத்தியமா உக்ரைன் யுத்தத்துல ஐரோப்பா இறங்கி இருக்கவே இறங்கி இருக்காதுங்கிறதா யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.